உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து டெட் தேர்வு எழுத நான்கு புள்ளி எட்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு தமிழக பள்ளிக் கல்வித்துறை புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
ஆசிரியர்கள் தகுதி தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அளித்த உத்தரவில் பணியில் உள்ள ஆசிரியர்கள் கட்டாயம் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவித்திருந்தது. இதனிடையே ஆசிரியர் தகுதி தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்ததால் நீதிமன்ற உத்தரவு காரணமாக தற்போது பணியில் உள்ள ஆசிரியர்களும் தகுதி தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ளனர். சுமார் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் தேர்வு நடைபெறவிருக்கும் நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுவதற்கு பள்ளிக் கல்வித்துறையின் அனுமதியை பெற தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் துறையின் அனுமதி பெற அவசியமில்லை எனவும் விண்ணப்பித்தவர்கள் தேர்வு எழுதலாம் எனவும் பள்ளிக் கல்வித்துறை கூறியுள்ளது. முன்னதாக ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த உச்சநீதிமன்ற அறிவிப்பால் தற்போது பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் கவலையடைய வேண்டாம் என தெரிவித்துள்ள தமிழக பள்ளிக் கல்வித்துறை இது தொடர்பாக வரும் வாரத்தில் மேல்முறையீடு செய்யவிருப்பதாகவும் கூறியுள்ளது.